வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிறப்பது 2025 சூரிய பகவான் சஞ்சாரம். இதில் 3 ராசிகள் நிதி ரீதியாக செழிக்க இருக்கிறார்கள். இதனால் மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய 3 ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் செழிப்புடன் சிறப்பாக அவரது வாழ்வில் வளர்வார்கள் என்று நம்பலாம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புகள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சக்தி, ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கையின் அதிபராக இருக்கும் சூரிய பகவான் 2025 ஆண்டில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இது சூரியனின் நிலை ஒரு நபரின் தொழில், நிதி மற்றும் ஒட்டுமொத்த வளர்ச்சியை பெரிதும் பாதிக்கிறது. கும்பத்தில் சூரியனின் சஞ்சாரம் அனைத்து ராசி மக்களுக்கும் அவர்களது உருமாற்றம் தரும் வகையில் கொண்டு வந்து சேர்க்கிறது. இங்கு உருமாற்றம் என்பது அவருடைய பொருளாதார வளர்ச்சி, வாழ்க்கையில் ஏற்படும் சில மாற்றங்கள், தொழிலில் ஏற்படும் மாற்றங்களை குறிக்கிறது. இருப்பினும் 3 குறிப்பிட்ட ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு குறிப்பிடத்தக்க நிதி வளர்ச்சியை மற்றும் செழிப்பை காணுவார்கள் என்று நம்பலாம். பிப்ரவரி மாதம் 2025 சூரியன் கும்பராசியில் நுழைகிறார். அதன் புதுமையான மற்றும் முன்னோக்கி சந்திக்கும் தன்மைக்கு பெயர் பெற்றது சூரியன். கும்ப ராசி சனி பகவானால் ஆளப்படுகிறது. மேலும் சூரியனுடனான சனி பகவான் இந்த கலவையானது கடின உழைப்பு, வளர்ச்சி மற்றும் சாதகர்களுக்கு நல்லதொரு வெகுமதிகளுக்கான வாய்ப்பை வழங்குகிறது. அதே வேளையில் மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய 3 ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக தங்களது வாழ்வில் உயர்வார்கள் என்று நம்பலாம். அதை பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். மேஷம், மேஷராசி மக்கள் குறிப்பிடத்தக்க தொழில் வளர்ச்சி மற்றும் நிதி சார்ந்த வெகுமதிகளை பெற்று அனுபவிப்பார்கள். சூரியனின் ஆற்றல் இவர்களின் நம்பிக்கையும் முடிவெடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். இவர்களுக்கு லாபகரமான வாய்ப்புகளை பெற இவர்களுக்கு சூரிய பகவான் உதவுவார். இது ஒரு பதவி உயர்வும் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் லாபகரமான வணிக ஒப்பந்தம் என எதுவாக இருந்தாலும் இந்த சூரியன் சனியினுடைய போக்குவரத்து சந்திப்பு என்பது மேஷராசி மக்களுக்கு நல்லதொரு ஆதாய பலன்களை உறுதியளிக்கிறது. முக்கிய சிறப்பம்சங்கள் என்று பார்க்கும்பொழுது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், அதனால் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் இவர்கள் செய்யும் வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஆலோசனை என்பது நீண்டகால முதலீடுகளுக்கு திட்டமிடவும் நேர்மறையான கண்ணோட்டத்தை பராமரிக்கும். உண்மையுடன் உழைத்தால் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் நீங்கள் வாழலாம். அடுத்து சிம்மம்.
சூரியனால் ஆளப்படக்கூடிய ராசியாக இருக்கிற சிம்மம். இது 7ஆம் இடத்தில் சூரியனுடைய வீடு இருக்கிறது. இப்பொழுது 7ஆம் இடத்தில் சனியுடன் சேர்கிறார். இந்த மாற்றத்தின் முழு தாக்கத்தையும் உணரும் தன்மையில் சிம்மராசி மக்கள் இருப்பார்கள். இவர்கள் நிதி ஆதாயங்கள், தொழில் சார்ந்த ஆக்கப்பூர்வமான வெற்றி மற்றும் தலைமைத்துவ வாய்ப்புகள் யாவும் இவர்களை சேர்ந்து இவர்களை முன்னேற்றச் செய்யும். சிம்மராசி தொழில் முனைவோர்கள் தங்கள் வணிகங்கள் செழித்து வளர்வதை காண்பார்கள். அதே நேரத்தில் தொழில் வல்லுநர்கள் தங்கள் முயற்சிகளுக்கு உரிய பாராட்டுகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகள் மேம்படும். சிம்மராசி மக்களின் வாழ்க்கையில் நல்லதொரு உறவில் நல்லிணக்கத்தை பெற்று நலமாக குடும்பத்துடன் வாழ்வார்கள். முக்கிய சிறப்பம்சமாக நிதியில் ஒரு நிலைத்த தன்மை இருக்கும். வருமானம் இவர்களுக்கு பற்றாக்குறை இல்லாமல் செயல்படும். தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் படைப்பு முயற்சிகளில் இவர்கள் வெற்றி பெற்று மகிழ்வாக வாழ்வார்கள். ஆலோசனை என்பது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் தைரியமான நடவடிக்கைகளை எடுத்து அர்த்தமுள்ள இணைப்புகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த சூரிய சந்திரனுடைய சனியினுடைய சேர்க்கை என்பது மிகுதியாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். நிதி பாதுகாப்பு மற்றும் தொழில் வளர்ச்சியை கொண்டு வரும். நீங்கள் ஒரு புதிய முயற்சியை தொடங்க மற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க வாழ்க்கை முடிவை எடுக்க திட்டமிட்டிருந்தால் இது உங்களுக்கு சிறந்த காலமாக இருக்கும். கூடுதலாக சூரிய பகவான் இந்த கும்பராசியில் பயணம் செய்யும் இந்த நேரத்தில் உங்கள் சமூகத்தில் நீங்கள் நல்லதொரு அங்கீகாரமும் கௌரவம் பெற்று நலமாக மதிக்கப்படுவீர்கள். முக்கிய சிறப்பம்சம் என்பது புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கு தயாராக இருங்கள். அதனால் உங்களுடைய நிதி வளம் மற்றும் சமூக கௌரவம் உயரும். ஆலோசனை என்பது தங்களின் உள்ளுணர்வை நம்புங்கள் மற்றும் இந்த சாதகமான கட்டத்தை நீங்கள் பயன்படுத்த நீங்கள் கடினமாக நேர்மையுடன் ஒழுக்கமுடனும் பொய்யற்று உழைக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். யாவும் நலமாகும். மேற்கூறிய ராசிகள் நேர்மறையான விளைவுகளை தங்கள் பக்கம் அதிகரிக்க சூரிய பயணத்தின் பயன்படுத்தும் இந்த முக்கியமான செயல்பாடுகளை செயலுங்கள். தினமும் காலையில் சூரியனுக்கு நீரை சமர்ப்பித்து ஓம் சூரிய நாராயணாய நமக என்று கூறி அவரை வரவேற்கவும். பிரகாசமான வெள்ளை வண்ணங்களை அணியுங்கள். சூரியனின் ஆற்றலுடன் சீரமைக்க சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் தங்க நிற நிறங்களையும் நீங்கள் அணிய நலமாக இருப்பீர்கள். ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டிய அமைப்பு இவர்களுக்கு இருக்கிறது. சூரியன் கடின உழைப்புக்கும் கவனத்திற்கும் வெகுமதி அளிக்கிறார். எனவே உங்கள் முயற்சிகளில் சீராக நேர்மையுடன் ஒழுக்கமுடன் இருங்கள். உங்களுடைய தேவைகள் யாவும் பூர்த்தியாகும்.
நேர்மறை ஆற்ற ஈர்க்க குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குங்கள். அவையாவும் உங்களை மேம்பட வைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிதி சார்ந்த நலமாக வாழ முடியும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயின் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.